UTHAYAN வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். சுந்தர் சி நடித்து இயக்கிய அரண்மனை 4 பேய் படம் சமீபத்தில் வெளியாகி வசூல் குவித்தது. இதையடுத்து மீண்டும் பேய் கதை ஒன்றை படமாக்க முடிவு செய்துள்ளார். இதில் சுந்தர் சி நாயகனாகவும் தமன்னா நாயகியாகவும் நடிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த படத்தில் தன்னுடன் இணைந்து நடிக்க வடிவேலுவிடம் சுந்தர் சி பேசி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே சுந்தர் சி வடிவேலு கூட்டணியில் வந்த தலைநகரம், வின்னர் ஆகிய படங்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றன. குறிப்பாக இந்த படங்களில் வடிவேலுவின் நகைச்சுவை காட்சிகளுக்கு பாராட்டு கிடைத்தது. தற்போது மீண்டும் இருவரும் புதிய படத்தில் இணைய இருப்பதாக வெளியான தகவல் படத்துக்கான எதிர்பார்ப்பை எகிற வைத்துள்ளது. சுந்தர் சி ஏற்கனவே கலகலப்பு படத்தின் 2 பாகங்களை எடுத்துள்ளார். இந்த படத்தின் 3ஆம் பாகத்தையும் உருவாக்க திட்டமிட்டுள்ளார். கலகலப்பு 3 படத்தில் விமல், சிவா ஆகியோர் நடிப்பார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதற்கான படப்பிடிப்பு விரைவில் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது போன்ற சுவாரஸ்யமான வண்ணத்திரை நிகழ்ச்சியோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் லிஷா தரணீஸ்வரன்.